இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், எஸ் சிறிதரன் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். அங்கு கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெளிவூட்டப்பட்டது.
இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழுவும் கட்சி சம்பந்தமான வழக்கிலே சம்பந்தப்பட்ட தரப்பினரும் ஒன்றாக கூடி அடுத்த தவணை பத்தொன்பதாம் திகதி அனைத்து எதிராளிகளின் மறுமொழிக்காக வழக்கு வர இருக்கிற காரணத்தினாலே அது குறித்து உரையாடப்பட்டது. வழக்கை முடிவுறுத்துவதற்கான யோசனை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. வழக்கு விளக்கத்துக்கு நியமப்படு நியமிக்கப்படுவதற்கு முன்னதாக ஒரு முன் கூட்டிய கலந்த கலந்துரையாடல் நீதிபதியோடு சட்டத்தரணிகள் சகிதம் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னம் முடக்கப்படவில்லை எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் கூறினார்.
கட்சி முடக்கப்படவில்லை, கட்சியினுடைய செயற்பாடு எதுவும் முடங்கவில்லை, கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படவில்லை. கட்சியினுடைய சின்னத்தின் கீழே எந்த தேர்தலையும் நாங்கள் சந்திக்க முடியும், அதற்கு எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. வழக்கிலே நிறுத்தப்பட்டிருப்பது கட்சியுடைய தெரிவுகள். இந்த பொய் பிரச்சாரத்தை செய்கிறவர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தெரிந்து கொண்டே இப்படியான பொய் பிரச்சாரத்தை நீங்கள் செய்வது உங்களுடைய இயலாத தன்மையை வெளிப்படுத்துவதாக தான் இருப்பதே தவிர இலங்கை தமிழரசு கட்சியை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. எதிர்வருகிற என்ன தேர்தலாக இருந்தாலும் அதிலே கட்சி போட்டியிடும்.